Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம்.
சென்னையில் உள்ள முன்னணி நிறுவனமான மீராமா கேப்ஸ் டிராவல்ஸ் நிறுவனம் டிரைவர் ஜொப்புக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜொப்பில் நீங்கள் சேரணும்னா உங்களோட தகுதிகள்: கார் ஓட்டுவதில் போதிய அனுபவம் உங்களுக்கு இருக்கணும். முறையான ஓட்டுநர் உரிமம் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். சென்னை சாலைகள் குறித்த ஓரளவிலான புரிதல் உங்களுக்கு கட்டாயம் இருக்கணும். மேலும் வெளியூர் நபர்களுக்கு தங்குமிடம் முற்றிலும் இலவசம். இந்த ஜொப்ட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் தாம்பரம் பகுதிகள். ஸோ இந்த ஜொப்பில் உங்களுக்கு சேர இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டர் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.